இந்தியாவில் வந்து 10 இயர்ஸாக வந்து பிஜேபியோட ரூல் நடந்துட்டு இருக்கு. 1ல இருந்து 5 வரைக்கும் ரேட்டிங் கொடுத்தா எவ்வளோ தருவீங்க?
0 தான் தருவேன்.
என்னுடைய கருத்து கணிப்புக்கு 0 தான் சொல்ல முடியும்.
1 5 5.
3 கொடுக்கலாம்.
10 வருஷமா ஒன்றும் அப்படி ஒன்றும் சொல்ற மாதிரிலாம் ஒன்றும் இல்லையே.
என்ன நல்லது பண்ண மாதிரி எனக்கு ஒன்றும் தெரியல.
ஜிஎஸ்டியில் BJP out.
Petrol, gas, cylinder.
அவங்க அதிகாரமே பண்ணிட்டு இருக்கிறாங்க.
தமிழ்நாட்டில் கால் ஊன்றதுக்கு சான்ஸே கிடையாது.
எல்லாமே கம்மியாக இருக்கும்போது இவங்க மட்டும் ஏற்றி போனா.
அதான் ராமர் கோயில் கட்டிட்டாங்களே, சரியாயிரும் அப்படின்றாங்க.
அந்த ராமர் தான் கேட்கணும்.
ஹாய், ஹலோ, வணக்கம் maalaimalar வியூவர்ஸ். நான் உங்கள் கௌதம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கொஞ்சம் பாலிடிக்ஸ். இந்தியாவில் வந்து 10 இயர்ஸாக வந்து பிஜேபியோட ரூல் நடந்துட்டு இருக்கு. இந்த ஆட்சி எப்படி இருக்குன்னு பொதுமக்கள் நினைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்கோம். 1ல இருந்து 5 வரைக்கும் ரேட்டிங் கொடுத்தா எவ்வளோ தருவீங்க? பிஜேபி
1 தான் கொடுப்போம்.
3 கொடுக்கலாம்.
ஸ்டாரே நான் கொடுக்க மாட்டேன்.
1 தான் சொல்லுவேன்.
ஒரு 4 வரையும் தரலாம்.
2 தான் கொடுப்போம்.
என்னுடைய கருத்து கணிப்புக்கு 0 தான் சொல்ல முடியும்.
நீங்க எவ்வளோ தருவீங்க? 1ல இருந்து 5 வரைக்கும் பாயிண்ட்.
அது 0 கூட கிடையாதுங்க.
தெரிஞ்ச ஒரு 3 தரலாம். 0
0.
ஒரு 2 கொடுப்போம், அவ்வளோதான்.
0 தான் தருவேன்.
1ல இருந்து 5 வரைக்குமா? 4.
1.
1 to 5ல ஒரு 2.5 கொடுக்கலாம் bro.
BJP government
5 5 5.
நான் 1 தாங்க சார்.
1 தான் கொடுப்பேன். ஏன் எதனால 1 அப்படின்னு சொல்றீங்க?
நம்மளுக்கு காங்கிரஸ் தான்.
காரணம் வந்து ஜிஎஸ்டி எல்லாம் கொண்டு வந்துட்டு மக்கள் ரொம்ப அவஸ்தைப்பட்டிருக்காங்க, தொழிலெல்லாம் போச்சு.
என்ன நல்லது பண்ண மாதிரி எனக்கு ஒன்றும் தெரியல.
10 வருஷமா ஒன்றும் அப்படி ஒன்றும் சொல்ற மாதிரிலாம் ஒன்றும் இல்லையே. சொல்ற மாதிரி நிலைமையில ஒன்றும் இல்லையே. மக்களே இங்கே தடுமாறிட்டு இருக்காங்க.
ஜிஎஸ்டியில் பிஜேபி அவுட்டு. மற்றபடி எல்லாமே பரவாயில்ல.
பிஜேபின்றது தமிழ்நாட்டில் கால் ஊன்றதுக்கு சான்ஸே கிடையாது.
பிஜேபி எனக்கு பிடிக்கவே பிடிக்காது.
அவங்களே எல்லாமே அவங்க அதிகாரமே பண்ணிட்டு இருக்கிறாங்க.
இந்த 10 ஆண்டு ஆட்சி காலத்துல உங்களுக்கு வந்து ஒரு பிடிச்ச விஷயம், பிடிக்காத விஷயம் அப்படின்னு சொல்லணும்னா எதை சொல்லுவீங்க?
எடுத்த உடனே முதல்ல இந்த காசெல்லாம் இது பண்ணாங்க, அதுவே பாதி போயிடுச்சு. 2000 ரூபா இது பண்ணாங்க. அப்புறம் பழைய காசு வேணான்னு அதுதான் ஆரம்பமே.
ஆமாம் ப்ரோ, அது கொஞ்சம் போன இதில் பண்ணாங்கல்ல, அந்த டிமானிசேஷன் பண்ணாங்கல்ல. ஸோ இருந்தே நம்மக்கிட்ட கொஞ்சம் பைசா தான் இருந்தது, அதுவும் செல்லாதுன்னு சொல்லிட்டாங்க.
கோயில்கள் சம்மந்தமாக கொஞ்சம் நல்லா அடி ஓரளவுக்கு நல்லா பண்ணுறாங்க. பிடிக்காத விஷயம் ஜிஎஸ்டி மட்டும்தான். வியாபாரிகளே அடிக்க அடிக்க உடைக்கிட்டாங்க.
வேற ஆட்சி தான் சார் வரணும்னு சொல்லிட்டு மக்கள் நினைக்கிறாங்க. 10 வருஷம் ஆண்டது போதும்.
என்னுடைய கருத்து என்னன்னா, தமிழ்நாடு மக்கள் நல்லா இருக்கணுங்க, அதான் என்னுடைய வேண்டுகோள்.
மோடியை தான் ஓரளவுக்கு பெருசாக தான் சொல்லிட்டு இருக்காங்களே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதெல்லாம் ஒன்றும் வர்றதால நியாயமாக தான் தெரியுது.
பிடிக்காத விஷயம்னா வந்து அவரோட ஸ்டேட்டுக்கு தான் நல்லா பண்ணுறாரு, தமிழ்நாட்டுக்கு எதுவுமே பண்ணுறதில்ல. பிடிச்சதுன்னா ஒரு சில திட்டங்கள்லாம் வந்து கொஞ்சம் தமிழ்நாட்டுக்கு கொஞ்சம் ஃபேவராக பண்ணுறாங்க.
மக்களுக்கு எது வந்து நல்லது சேர்ந்துருக்காரோ அது நம்மளுக்கு பிடிச்ச விஷயம் தான்.
மோஸ்ட்லி எல்லாரும் சொல்கிறது வந்து இந்த விலைவாசி வந்து அது பெட்ரோலு, கேஸு, சிலிண்டரு.
மெயினாக சொன்னால் எனக்கு அந்த ஜம்மு காஷ்மீரில் 370 எடுத்து வந்து ரொம்ப பிடிச்ச விஷயம் எனக்கு.
சரிங்களா? பிடிக்காத விஷயம் சொன்னால் நம்ம வந்து ஓகே, இந்த மத ரீதியான ஒரு அரசியல் கொஞ்சம் யோசிக்க வைக்கிற விஷயம், அவ்வளோதான்.
எதுவுமே எனக்கு ஒன்றும் நல்லது பண்ண மாதிரி தெரியல. கேஸு அதுதான் சொல்கிறேன், ஜிஎஸ்டி, கேஸ் ரேட்டு எல்லாமே அதிகமாக தான் போகுது. எதுவுமே பொதுமக்களுக்கு நல்லது பண்ண மாதிரி எனக்கு ஒன்றும் தோணலை.
பிஜேபியில் ஆட்சியில் வந்து மோடி வந்து நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காரு. பட் ஆனால் வந்துட்டு டீப்பாக வந்துட்டு மக்களுக்கு வந்துட்டு போய் சேர மாட்டேது.
பெட்ரோல் மெயின் பெட்ரோல் அது வந்து ஒரு ஸ்டாண்டர்டாக ஒரு ரேட்டு கொண்டு வரலாம். அப்புறம் வந்து இந்த எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள் அது வந்து இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணலாம். ஏன்னா நானே எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள் வச்சிருக்கிறேன். அவங்களுக்கு இன்னும் மானியம் அதிகமாக கொடுக்கலாம். அப்போ வந்து டிராஃபிக்கும் கம்மியாகும், பொல்யூஷன் கம்மியாகும். அந்த மாதிரி அதே மாதிரி டிராஃபிக் கம்மியாக இருக்குது, இன்னும் அதுக்கு நிறைய ஸ்டெப் எடுக்கலாம்.
இப்போ அடுத்து யார் வரணும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
அவர் தான், மோடி தான். அதுலேயும் அவர் தான் வர மாதிரி வேற யாரும் அந்த சோர்ஸ் இல்லையே.
வருவாருன்னு சொல்றீங்க.
அந்த அளவுக்கு கெப்பாசிட்டியான ஆள் கம்மியாக தான் இருக்காங்க.
அண்ணாமலைன்றது வந்து அண்ணாமலை நடைப்பயணம், அவர் நடையாக தான் நடக்கணுமே தவிர வேற எதுவும் ஆக போகிறதில்ல. ஜெயக்குமார் சொல்றாரு பாரு, அது மாதிரி பிஜேபின்னு சொன்னா உண்மையிலே தமிழ்நாட்டில் கால் எடுத்து வைக்க முடியாது.
எலெக்ஷன் வரும்போது வாக்களிக்கும் போது பிஜேபி வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. இதுல வந்து எந்த ஒரு மாற்றம் கிடையாது.
RahulGandhi ஆனா அவர் வந்தா நல்லா இருக்கும், நாட்டுக்காக நல்லா செய்வார். அவ்வளவுதான் என்னோட கருத்து.
அண்ணாமலையும் சீமான் அவர்களும் இருக்கிற வரைக்கும் தமிழகத்தை காப்பாற்ற அண்ணாமலை சார் அவர்களையும் சீமான் சார் அவர்களாலேயும் முடியும்.
அண்ணாமலை நல்லா பேசுறாரு. இப்போ கொஞ்சம் சப்போர்ட் வர மாதிரி தெரியுது. ஆனால் எனக்கு ஒன்றும் புரியல. அவர் பேசுறதே ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பேசுறாரு. அவர் கர்நாடகாவில் இருக்கும்போது நம்மளுக்கு ஆப்போசிட்டாக பேசுவார், இப்போ நம்மளுக்கு இதாக பேசுறாரு. சப்போர்ட் பண்ணுறது எனக்கு வாய்ப்பு இல்லை.
இல்லை, ஆக்சுவலி வந்துட்டு பார்த்தீங்கன்னா எல்லாமே யூஸ்வலி நடக்கிறது தான். அடுத்தது வந்துட்டு ஒரு டைம் வந்துட்டு காங்கிரஸுக்கும் ஒரு டைம் வந்துட்டு 50 வருஷம் அவங்களும் ஆண்டாங்க. இருந்தாலும் பரவாயில்ல, இப்போ RahulGandhi வந்துட்டு இருக்கிறதால ஜஸ்ட் வாய்ப்பு வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு கொடுக்கலாம்.
யார் வரணும்? யாருமே நல்லவங்க இல்லை. நல்லவங்க வந்தால் நல்லா இருக்கும், அவ்வளோதான்.
முதல்ல ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் எல்லாம் வந்தார். அப்புறம் போக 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 வந்து அப்படியே எல்லாரையும் டவுன் பண்ணார். எல்லாமே கம்மியாக இருக்கும்போது இவங்க மட்டும் ஏற்றின்னு போனான்.
அதான் ராமர் கோயில் கட்டிட்டாங்களே, சரியாயிரும் அப்படின்றாங்க.
அந்த ராமர் தான் கேட்கணும்.
டிவிஎஸ் பொதுமக்கள் சொல்ற கருத்தை நீங்க கேட்டிருப்பீங்க. நீங்க இந்த 10 வருஷம் பிஜேபி ஆட்சியை பத்தி என்ன நினைக்கிறீங்க? 1ல இருந்து 5 வரைக்கும் ரேட்டிங் கொடுத்தா எவ்வளவு கொடுப்பீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல டைப் பண்ணுங்க. இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம maalaimalarக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Until then it's bye bye from Gautham.